கண்ணா, இன்னைக்கு என்னப்பா சமையல்?
ஆ சொல்லுமா. சொல்கிறேன். முதல்ல வாழ்க வளமுடன். இங்கேருந்து பார்க்கலாம் வாங்கோ. நல்லா சுட சுட வடித்த சாதம், ஃபாலோட் பை நல்லா ஆற்று முருங்கைக்காயில் போட்டு சூப்பரான ஒரு சாம்பார், தக்காளி பழம் போட்டு ரசம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வெங்காயம் வந்து வறுத்த கறி, பீர்க்கங்காய் போட்டு கூட்டு, பீர்க்கங்காவோட குடலும் கொட்டையும் இருக்கும் பார்த்தியா, அதை போட்டு வந்து ஒரு த தொகையல் மாதிரி அரைச்சாச்சு.
ம் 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 ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாங்கர் பச்சடி, மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு, களத்துக்கு பருப்பும் இங்கே துளி சாதமும் வச்சுருக்கேன்.
ம் ம்
அது எதுக்குன்னு சொல்கிறேன் பாரு.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாப்பாடு வந்து துளி சாதம் வச்சுருக்கேன் பார்த்தியா. இந்த துளி சாதம் வந்து எனக்கு நான் டயட்டில் இருக்கிறதுனால அத்தனோண்டு சாதத்தில் எல்லாமே போட்டு சாப்பிடுவேன். ஏன்னா சாதம் கம்மியாக இருக்கிறதுனால வெரைட்டி நிறையா இருந்தால் தான் எனக்கும் டயட்டையும் ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும், சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம் பார்த்தா டாங்கர் பச்சடி பண்ணியிருக்கேன். தொகையல் ஸோ துளி சாதம் போட்டுட்டு தொகையில இழுத்து பிசைஞ்சுட்டு டாங்கர் பச்சடி விட்டு போட்டுன்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும், அது ஒரு காம்பினேஷன். அப்புறம் துளியோண்டு சாதத்தை போட்டுட்டு சாம்பார் போட்டு வறுத்த கறி போட்டு சாப்பிட்டா அது ஒரு காம்பினேஷன். அப்புறம் துளி சாதத்தில் களத்துக்கு பருப்பை போட்டு இழுத்து பிசைஞ்சுட்டு அதில் வெண்டைக்காய் மோர் குழம்பை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா பருப்பூசியே தேவை கிடையாது, அப்படியே டபக்கு டபக்குன்னு உள்ளே போயிடும். அப்புறம் துளி சாதத்தை போட்டு ரசம் விட்டு கூட்டை போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டா ரசத்துக்கு கூட்டு காம்பினேஷன். அடுத்தது கடைசியில் சாதம் விட்டுண்டு மோரை ஊற்றி ஜம்முன்னு குடித்தோம் அப்படின்னா விடுக்கண கிடைக்கும் மாவுக்காவோ இல்லை வந்து வடுமாங்காவோ இருந்ததுன்னா அதுக்கு ஏ ஏற்றா நிகார் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி ஒரே ஒரு குறை தான், கொண்டக்கடலை மட்டும் நினச்சிருந்தேன் சூப்பராக பார்க்கா போட்டு ஜம்முன்னு ஒரு பிட்டில் பண்ணியிருப்பேன், அதான் என்னால் பண்ண முடியலை. ஸோ இதுதான் இன்றைக்கி சமையல் காம்பினேஷன்ஸ். டயட்டும் முக்கியம், அதே சமயத்தில் அளவு ரொம்ப முக்கியம் கைஸ். ஸோ நான் வடித்த சாதத்தில் இத்தனை வெரைட்டியை போட்டு சாப்பிட்றதுனால எனக்கு வயிறும் ரொம்ப மனசும் திருப்தியாக இருக்கும். இதுதான் என்னோட டயட் பிளான். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.